சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமியம்மை பதிகத்தில் கங்கையொடு தும்பையும் என்று தொடர்கின்ற பாடலை நாம் சிந்திக்கிறோம். இந்த பாடலில் கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும், அதிரப் பொறுவது தும்பைன்னு தமிழில் சொல்லுவாள். என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தனியாக நின்று சண்டை போடுற அந்த ஒரு வீரத்துக்கு பேர் தும்பை அணிந்து. அவர்கள் தும்பை மாலை அணிந்து சண்டை போடுவார். வெற்றியை சூடி வந்தால் அவர்கள் போரிலே வெற்றி பெற்றவர்கள், வாகை சூடி வந்தால் வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்வார். அந்த மாதிரி தும்பை ஒரே ஒரு தனியாக தும்பை மலரை வைத்து கொண்டிருக்கிறவர் நடராஜர். கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும், கங்கையை தலையிலே வைத்து கொண்டிருப்பவரும் தும்பை மலரை சூடியிருப்பவருமாகிற நடராஜ பெருமான் வியக்கும் கலை மதிய வியக்கும். அவர் நடராஜா ஆச்சரியமாக பார்க்குறாரு. என்ன? கலாமதியை நிகர் வதனமும். கலாமதி அப்படின்னார். மதினா சந்திரனுக்கு பேர். கலாமதி அப்படின்னா 16 கலை சந்திரனுக்கு. பிரதமா, திதியா, திருதியா, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, அது மாதிரி 14 திதி, அமாவாசை, பௌர்ணமி. அதனால் கலாமதி அது மூணாம் பிறையை சொல்கிறார். ஆனால் இந்த இடத்துல பௌர்ணமியை சொல்கிறார். கலாமதியை நிகர் வதனமும், அம்பாளுடைய முகம் வந்து சந்திரமண்டலம் மாதிரி இருக்கான். அம்பாலேயே லலிதா சகஸ்ரநாமம் சந்திரமண்டல மத்தியஸ்தாயை நமஹான்னா. அது எப்படி இருக்கும்னா, இதில் என்ன ஒரு சிறப்பு பாருங்கள். அதிசயமான வடி உடையால் அப்படின்னா தான் அதிசயம். நமக்கெல்லாம் வந்து அபிராமி பார்த்தா அதிசயம், நடராஜாவுக்கே அதிசயமாக தோன்றக்கூடியவ அப்படின்னு சொன்னால் அம்பாளுடைய அழகை என்ன சொல்கிறது? அப்புறம் அவரே சுவாமி, அவரே பார்த்து வியக்கிற அளவுக்கு அம்பாளுடைய முகமண்டலம் அவ்வளவு பொலிவாகவும் அழகாகவும் இருக்குமா. கருணை பொழி விழிகளும், கருணையை பொழிகின்ற விழிகள்னர். கருணைங்கிறது குணம். சுவாமியினுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, சைவ சித்தாந்தம் சொல்கிறது, இறைவனுடைய வடிவம் அப்படின்னு சொன்னால் அது கருணை. அந்த வடிவத்துக்கு ஒரு வடிவம் உண்டு, இறைவனுடைய குணத்துக்கு ஒரு வடிவம் உண்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் கருணை. அந்த இறைவனுடைய கருணையினுடைய வடிவமாக அப்படி உருவாக்கினால், இறைவனுடைய கருணையை வடிவமாக உருவாக்கினால் அது யாருன்னா அம்பாள். அப்படி கருணையிலே உருவானதாச்சே, அதனால் அது பார்க்குற பார்வை எப்படி இருக்கும்? கருணை பொழி விழிகளும்.
அப்படி அந்த பார்த்தாலே கருணை அப்படியே பொழியக்கூடிய அந்த பார்வை எல்லாமும் அம்பாளுடைய பார்வையில் தான். கடைக்கண்களேம்பார். ஆளுகைக்கு அந்த கண்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டுன்னு சொல்லுவார். விழியில் அவ்வளோ விசேஷம் இருக்குது. அதுவும் கருணையோடு பார்க்குறா. எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுங்கிற எண்ணம் அம்பாளுக்கு இருக்குது, பூர்ணமாக இருக்குது. ஒருத்தர் கூட விட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. விண்முகில்கள் வெளிரென காட்டிய கருங்கூந்தலும், அம்பாளுடைய கூந்தல் எவ்வளோ தூரம் நெருங்கி அம்பாளை பார்த்துருக்கார் பாருங்கோ. பிரத்யக்ஷமாக அம்பாள் வந்து அபிராமி பட்டர் காட்சி கொடுத்துருக்கார். விண்முகில்கள், மேகம் இருக்கோ இல்லையோ, அது கனமாக இருந்ததுன்னா கருப்பாக இருக்கும் மழை பெய்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதை வெளிரென காட்டிய கருங்கூந்தலும், அதுவே கொஞ்சம் லைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை விட இது டார்க்காக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா கருங்கூந்தலும் அடர்ந்த கருப்பு, மிக கரிய கூந்தல், அதுதான் சொல்கிறார் கருங்கூந்தல். கூந்தல் கருப்பாக இருக்கணும், அதுதான் உத்தம பெண்டிற்கு அழகு அப்படின்னு சொல்லுவாள். லட்சணம் உத்தம லட்சண விதி, சாமுத்திரிகா லட்சணம், கூந்தல் கருப்பாக இருக்கணும். அடுத்தது சங்கையில்லாதொளிரும் மாங்கல்யதாரணம், சங்கையில்லாது ஒளிரும் மாங்கல்யதாரணம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஒரு வரியை நான் பின்னாடி விளக்குறேன், அதுக்கு அடுத்த வரியை பார்ப்போம். தங்கு மணிமிடரும் மிக்க, தங்கு மணிமிடர் அப்படின்னா மணி ஒளிர்கின்ற அப்படின்னு அர்த்தம். கழுத்தில் போட்டுருக்கா, மிடருன்னா கழுத்து. மிக்க சதுர்பெரு துங்க பாசாங்குஷமும், சதுர் பெருகு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாசமும் அங்குஷமும் அம்பாள் கையில் வச்சுருக்கா. பாசங்கிறது கட்டுகின்ற ஆயுதம், அங்குஷங்கிறது வெட்டுகின்ற இல்லை யானையை அடக்குகின்ற ஆயுதம். இதை ஒரு ஆயுதம் ஒருத்தர் வச்சுக்கிறது பெருசு இல்லை, அதை எப்படி பயன்படுத்தணும் அதில் சாமர்த்தியம் இருக்குது அம்பாளுக்கு. அதனால தான் சதுரு பெருகு துங்க பாசாங்குஷம் இலங்கு கரதலமும், அப்படி பாசமும் அங்குசமும் வைத்திருக்கின்ற கரதலம், கரத்தை கையில் வைத்து கொண்டிருக்கிறவள் அப்படின்னு அர்த்தம் கரதலம். தலம்னு ஏன் சொன்னார் அப்படின்னா அபயம்னு இந்த முத்திரைக்கு பேர், வரதம்னு இப்படி கீழே காமிக்கிறதுக்கு பேர். இப்போ இந்த ஒரு கை அபயம்னு பேர் சொன்னால் கீழ் நோக்கிய கைக்கு வரதம்னு பேர். இந்த மாதிரி இந்த இடத்துக்கு பேர் தான் தலம்னு பேர், கரதலம். இதை வந்து அபிராமி, முருகப்பெருமான், சிவபெருமான், நடராஜர் இவாளுக்கு தான் அந்த சைவத்தில் இந்த கரதலத்தை போடுவாள். சிவனுடைய அனுகிரகத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும், இல்லது சிவனுடைய தன்மையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அவளுக்கு தான் இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது, பயத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் இங்கே மனோன்மணியை சொல்கிறார், பாசாங்குஷம். பாசமும் அங்குசமும் பின் கையில் இருக்கும், ஒரு கை இப்படியும் ஒரு கை இப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தலம்னு சொல்லுவார் இந்த தலத்தை. அதனால் அபிராமியை தான் சொல்கிறார் அப்படின்னு அந்த வடிவத்தை சொல்கிறார். புங்கவர்க்கு அமுதருளும் அந்தரகுசங்களும், புங்கவர்க்கு அமுதருளும்.
புங்கவர் அப்படின்னா தேவர்கள்னு ஒரு அர்த்தம். தேவர்களுக்கு அமுதம் அளித்தது மகாவிஷ்ணு. தேவர்களுக்கு அதே மாதிரி தேவராகிய சிவபெருமானுக்கு அமுதம் நஞ்சை அவர் சாப்பிடும்போது அந்த நஞ்சை அமுத ஆக்கினாம்பாள். அதனால் அதுக்கும் அமுத அருளும் அப்படின்னு சொல்லலாம். புங்கவர்க்கு அமுதருளும். புங்கவர்னா தேவர்களும் குறிக்கும், தேவர்களுக்கெல்லாம் தலைவனான சிவபெருமானும் குறிக்கும். புங்கவர்க்கு அமுதருளும் அப்படின்னு சொல்ல. அடுத்தது அந்தர குசங்களும். அந்தர குச்சங்களும் அப்படின்னு சொன்னால் கச்ச அணிஞ்சிருக்கான்னு அர்த்தம், மார்க்கச்சு அணிஞ்சிருக்கான்னு அர்த்தம். அந்தர குசம்னா சின்ன வயசாக இருக்கான்னு அர்த்தம். சின்ன வயதாக அம்பாளை தியானம் பண்ணினா என்ன அர்த்தம்னா விரும்பிய பலனை கொடுத்துருவா, காமிய பலனை கொடுத்துருவா. அதனால் அந்த மாதிரி சொல்கிறது. பொலியும் நவமணி நூபுரம். பொலியும் அப்படின்னா பிரகாசமாக இருக்குது, அப்படியே ஜொலிக்கிறதான். நவமணி நூபுரம், நவ ரத்தனங்களையும் கோத்து அதை காலில் போட்டுக்கிறது. தங்கத்தில் வச்சு நவமணி கோத்து, அது சத்தம் வேற கேட்கும், வெளியில் வேற அந்த நவமணியினுடைய பிரகாசம் அப்படியே மின்னும். நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே. அவளுடைய சேவடின்னு சொல்கிறார். இந்த நவமணி நூபுரம் சாத்தின்ற சேவடி, அது தங்கத்தில் இருக்கே, அதில் நவரத்தனம் பதிச்சிருக்கா, அது உள்ளுக்குள்ளே நவரத்தனம் இருக்குது, அது ஒலிக்கவும் ஒளிரவும் வல்லது. அப்படிப்பட்ட அணிகளை அணிந்து கொண்டிருக்கின்ற அதுவே சிகப்பாக இருக்கக்கூடிய அவளுடைய திருவடி செஞ்சேவடி. செம்மையை செய்யக்கூடிய சேவடி, ஆன்மாக்களை செம்மை செய்வது அவளுடைய திருவடி. அதனால தான் செஞ்சேவடின்னு சொன்னார். சேவடின்னு சொன்னாலே சிகப்பானங்கிற அர்த்தம் வரும். இருந்தாலும் செஞ்சேவடி என்னென்ன, ஆன்மாக்களை செம்மைப்படுத்துகிறது. செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே, நாளும் புகழ்ந்துமே, ஒவ்வொரு நாளும் தினமும்னு அர்த்தம். அம்பாளை இன்னைக்கு கும்பிடலாமா, நாளைக்கு கும்பிடலாமா, அஷ்டமியில் கும்பிடலாமா, நவமியில் கும்பிடலாமா, பார்வதியில் இது என்ன பௌர்ணமியில் கும்பிடலாமா, அமாவாசையில் கும்பிடலாமா எல்லாம் நினைக்கக்கூடாது. அதனால் நாளும் புகழ்ந்துமே போற்றியன, புகழ்ந்து போற்றியன. புகழ்வது வேறு, போற்றுவது வேறு. என்ன ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னா, இது அர்ச்சனை, அது பாராயணம். இந்த புகழுதல் போற்றுதல் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில். அதை அந்த சம்பிரதாயத்தை அப்படியே தமிழாக்கப்படுத்தியிருக்கார். அதனால் புகழ்ந்துமே போற்றியன வாழ்த்த, அப்படி அம்பாளை கும்பிட்டா, அந்த திருவடியை கும்பிட்டால் என்ன பண்ணுவாளாம், வாழ்த்த விடை மேல், விடை மேல்.
காலை மேலே சிவபெருமானோட மங்கள மிகுந்தனின் பதியுடன் வந்து மங்களத்தை தருபவன். சிவம் அப்படின்னு சொன்னாலே மங்களம்னு அர்த்தம். மங்களம்னா சிவம்னு அர்த்தம். மங்கள மிகுந்தனின் பதியுடன் வந்து, அவர் ஆத்துக்காரு கூட வருவாளாம், அதுவும் விடை மேல் ஏறி வருவாளாம். அம்பாளுக்கு விடை வாகனம் சொல்கிறார் பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அஞ்சாம் நாள் உற்சவம், கோயில்களில் உற்சவம் நடக்கும். இவர் அந்த பரிச்சாரகம்ங்கிற வாசனை அப்படியே வீசிகிட்டே இருக்கும். அதில் அம்பாளை தொடர அந்த ஒரு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதில் அந்த உற்சவங்கள்லாம் அவள்லாம் ரொம்ப கூட இருந்து ஒத்தாசை பண்ணி சாமியெல்லாம் தூக்கி வச்சு கட்டி ரிஷப வாகனத்தில் சாமியெல்லாம் ஏற்றி செய்யணும். அந்த அந்த விஷயம் விடைமேல் மங்கள மிகுந்து நின் பதியுடன் வந்து சோமாஸ்கந்தர் காட்சி கொடுப்பார். அது அந்த உற்சவம் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்கள். வாழ்த்த விடைமேல் மிகுந்த நின் பதியுடன் வந்து அருள் செய், அருள் செய் அப்படின்னார். செய் கட்டளை போடுறார், அருள் செய் அப்படி. அம்பாளே கருணை, கருணை பொழி விழிகளும்னு அவர் தான் சொல்கிறார். ஆனால் அருள் செய்யின்னு சொல்கிறார். வளரு திருக்கடவூரில் வாழ்வாமி, திருக்கடவூரில் வாழ்வாமி, வளர் திருக்கடவூர் அப்படின்னார். இவரே என்ன சொல்லுவார்? ஆதி திருக்கடவூர்பார், அப்புறம் வளர் திருக்கடவூர்பார், அப்புறம் புகழ் திருக்கடவூர்பார். இதில் ரகசியங்கள்லாம் இருக்கே. என்னென்னா, கடவூர், கடவூர் மயானம். இந்த கடவூர் மயானத்துக்கு ஆதி கடவூர்னு ஒரு பேர். அந்த சாமி அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு ஜலம் வரும். அந்த மயானத்துலேருந்து ஜலம் எடுத்துன்னு வருவா. அதனால தான் கங்கையோடு தும்பையும்னு ஆரம்பிக்கிறார். கங்கைக்கு அவ்வளோ சிறப்பு. அருள் செய் வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி. வாமின்னா அழகாக இருக்கிறவன் அர்த்தம். வாமினா வாமாச்சாரம் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தில் இவர் பயன்படுத்தலை. வாழ்வாமி சுபநேமி. சுபநேமி, நேமினா சக்கரம். இந்த இடத்துல இவ்வளவுதும் சொல்கிறாரே, இதெல்லாம் எதில் அப்படின்னா, சுபநேமின்னா ஸ்ரீ சக்கரத்தை சொல்கிறார், புகழ்நாமின்னா லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்கிறார், சிவசாமின்னா ஸ்ரீசக்கரத்துக்கு முன்னாடி ஒரு சந்திரமௌலீஸ்வரரை வச்சு வழிபாடு பண்ணணும், ஸ்ரீசக்கரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்படிகலிங்கமாவது வச்சு வழிபாடு பண்ணணும், ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணுறவா அத்தனை பேரும் அதை பண்ணுவா. அப்படி பண்ணுறதுக்கு அவர் பண்ணினதுக்கு சான்று சொல்கிறார். சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். மகிழ்வாமி, உள்ளத்திலே இருக்கக்கூடியவள். மகிழ்வாமி அபிராமி உமையே. அவரே ஆதி கடவூர் அப்படின்னு சொல்லுவார், அவரே புகழ் கடவூர் அப்படின்னு சொல்லுவார். இந்த ஆதி கடவூர் கடவூர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஊர்லேயே ரெண்டு க்ஷேத்திரம் இருக்கும். இப்போ நம்ம காஞ்சிபுரத்தில் பார்த்தோம்னு வச்சுங்களேன், காமாட்சி கோயில் இருக்கும், ஆதி காமாட்சி கோயில்னு ஒன்று இருக்கும். திருவண்ணாமலையில் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர்னு சாமி இருக்கும், ஆதி அருணாச்சலேஸ்வரர்னு ஒரு சாமி இருக்கும். ஒரே ஊரில் இரண்டு தேவதை. அது முதல்ல வந்ததாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் அதை விதையாக வச்சு இது வந்திருக்கும் அடுத்த க்ஷேத்திரம். அதனால் முதல்ல வந்து மார்க்கண்டேயர் பூஜை பண்ணினதுங்கிறது 107வது க்ஷேத்திரங்கிறது மயானம்தான், திருக்கடவூர் மயானம். கடவூர் மயானம் தான் பேர், ஒரு ஊருடைய எல்லை. அதனால் ஆதி கடவூருங்கிறது அந்த ஊர் சாமியையும் குறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஊர்லேருந்து தான் ஜலம் எடுத்துன்னு வந்து இந்த அமிர்தகடேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுவாள். ஏன்னா மார்க்கண்டேயரால் தான் இந்த மிருத்யுஞ்சயரே உருவானார் இங்கே. அப்போ மார்க்கண்டேயர் வந்து அதே மாதிரி அந்த ஆதி கடவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மயான க்ஷேத்திரத்துலேருந்து தான் பிரம்மா, அந்த ஊரில் தான் திருப்பி பிரம்மாவை உருவாக்குறார். அவர் திருப்பி படைப்பு தொழிலை கற்றுக்கிறதுக்காக தான் இந்த ஊருக்கு வரார். வந்து விதை போடுறார் இங்கே, வில்வ விதை. அதனால் ஆதிக்கடவூர் அப்படின்னு சொல்ல, இந்த இடத்துல வளர் திருக்கடவூர் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய திருக்கடவூர் சார். வளர் திருக்கடவூர் வாழ்வாமி, வாழ்வாமின்னா அந்த ஊருக்கு வாழ வந்தவள், பட்ட மகிஷி, மனோன்மணி அப்படின்னு அர்த்தம். சுபநேமி, நேமின்னா சக்கரம், ஸ்ரீ சக்கரத்தை குறிக்கிறது. சுபநேமி. புகழ்நாமி அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமத்தை குறிக்கிறது. சிவசாமி, அந்த ஸ்ரீவித்யா வச்சு உபாசனை பண்ணுவா, ஒரு ஸ்ரீசக்கரம் வச்சுருப்பா, பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்படிகலிங்கம் வச்சுருப்பா, அதுக்கப்புறம் அம்பாளுடைய ஒரு வடிவம் வச்சுருப்பா, ராஜராஜேஸ்வரி வடிவம் மாதிரி. மூன்றும் பூஜை பண்ணணும் ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணுறவாளுக்கு மேல்நிலையில். அந்த மாதிரி அவர் மேல்நிலையை அடைஞ்சதுனால மகிழ்வாமி, அழகான ஒரு அம்பாள் விக்கிரகம், பக்கத்தில் ஸ்ரீசக்கரம், அது பக்கத்தில் சந்திரமௌலி சொல்ல மாதிரி ஒரு சின்ன வடிவம் சுவாமி. அதுக்கப்புறம் புகழ்நாமி, சகஸ்ரநாமம் ரகசியத்தை சொல்கிறார். அபிராமி, திருக்கடையூர் அம்பாளுடைய பேர். உமையே அப்படிங்கிறது. எல்லா ஊர்லேயும் இந்த உமையேங்கிற வார்த்தை இருக்கும். உமையேங்கிறது தேவி பிரணவம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அகரம் உகரம் மகரம் சேர்ந்தது பிரணவம். உமையே அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு தடவை பிரணவத்தை சொன்ன ஒரு பலன். அதனால் அபிராமி உமையே மிக அழகாக அதில் சொல்லியிருக்கார். இப்போ நான் முதல்ல சொன்னேன், சங்கை இல்லாதொளிரும் மாங்கல்யதாரணம் தங்குமணிமிடரும் மிக்க அப்படின்னு சொல்கிறார். சங்கை இல்லாது ஒளிரும் மாங்கல்யதாரணம். அம்பாளுடைய மாங்கல்ய தாரணத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கார். திருக்கடையூரில் 60ஆம் கல்யாணம் ரொம்ப விசேஷம். எல்லாரும் அங்கே மாங்கல்ய தாரணம் பண்ணியிருக்கிறா. அந்த மாங்கல்ய தாரணம் பண்ணிக்கிறதுனால அவளுக்கு ஆயுசு விருத்தியாக இருந்தது, பூர்ண சுமங்கலியாக இருக்கிறா. அடுத்த பாடலில் வரும்போது சுமங்கலின்னே சொல்லுவார், அம்பாளையே சொல்லுவார். லலிதா சகஸ்ரநாமம் சுவாசின்னி நமஹா சுவாசின்னி அர்ச்சன பிரீதாய நமஹா நாமாவளி இருக்குது. அதை மாதிரி இருந்தாலும் அந்த தாலியை பற்றி அவ்வளவு ஒரு சிறப்பாக சொல்லியிருக்கார். லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும், அம்பாளுடைய கழுத்தில் காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயை நம. அப்படியே அதனுடைய தமிழாக்கம் பண்ண மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வரி. காமேச காமேஸ்வரனால் கட்டப்பட்ட, பத்த கட்டப்பட்ட, காமேச பத்த மாங்கல்ய, அது எதில் கோத்து கட்டிருக்கான்? சூத்திரத்தில். சூத்திரம்னு நூல், மாங்கல்ய சூத்திரம், பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தரம்னா கழுத்து. அதை மாதிரி சங்க இல்லாதொளிரும் மாங்கல்ய தாரணம் தங்கு மணிமிடரும் மிக்க, அப்படின்னா தங்கு மணிமிடரும், மிடரும்னு கழுத்து, மணிமிடர் ஒளிர்கின்றது. எதனால் ஒளிர்கிறது? மாங்கல்யத்தினால் ஒளி. சங்கை இல்லாதுன்னு ஏன் சொன்னான்னா, வெளியில் தெரியாமல் அம்பாள் போட்டுருப்பா. இந்த மாங்கல்யத்தை உத்தம மகளிரானவர்கள் வெளியில் தெரியாமல் போட்டுக்கணும்னு சாஸ்திரம் இருக்குது. மாங்கல்யம் வெளியில் தெரிகிற மாதிரி போட்டுக்கிற அணி இல்லை. இப்போ அணின்னு போட்டுட்டா எல்லாம் வெளியில் தெரியணும், அப்போ தான் அது அழகாக இருக்கும். கையில் வெள்ளை போட்டுக்கிறோம் அப்படின்னா வெளியில் தெரிஞ்சால் தானே அந்த அணிக்கு அழகு. ஆனால் அம்பாளே நகை, அதனால் இந்த நகையை ரொம்ப சிரேஷ்டமாக சொல்லியிருக்கார். சங்கை இல்லாதொளிரும்னா ரகசியமாக உள்ளூர பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த மங்கள ஆபரணம். சங்கை இல்லாதொளிரும் மாங்கல்ய தாரணம் தங்கு மணிமிடரும், அந்த கழுத்தை சொல்கிறார். இந்த அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நிகழ்வு தான், ஒரு செவி வழி செய்தி தான் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னென்னா, இந்த மாங்கல்யத்து மேலே அம்பாளுக்கு அப்படி ஒரு பிரீதி, அப்படி ஒரு நித்திய சுமங்கலி இல்லையா? அதனால் ஒரு ஊரில் பெரிய சிவன் கோயிலாம். அந்த சிவன் கோயிலில் தங்கத்திலேயே அம்பாளுக்கு கவச்சம்லாம் பண்ணியிருக்கா, தங்கத்திலேயே ஆபரணங்கள்லாம் போட்டிருக்கா. அன்றைக்கி பிரமாதமாக உற்சவங்கள்லாம் நடந்திருக்கு. இதை ஒரு திருடன், பரம்பரையாக இருக்கக்கூடிய திருடன், பழைய காலத்தில் நான் சொல்கிறேன், அந்த திருடன் எப்படியாவது இதை நம்ம வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கோயிலுக்குள்ளே வந்துட்டான். இரவு கதவு பூட்டியிருக்கு, யாரும் இல்லை. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தங்க கவச்சம்லாம் சாத்தினா சாவி பைரவர்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி அவளுக்கெல்லாம் கட்டு வித்தையெல்லாம் தெரியும். அதை மாதிரி கதவு பூட்டியாச்சு. இந்த திருடன் உள்ளே வந்துட்டான். உள்ளே வந்தோடனே அம்பாளுக்கு தங்கத்திலேயே எல்லாம் கவச்சம்லாம் சாத்தியிருக்கா. பாதாதிகேசபுரம் எந்த கவச்சம். அவனுக்கு ரொம்ப வேட்டை, யாரும் வேறு இல்லை. அதனால் என்ன பண்ணால் எல்லா நகையும் எடுத்து மூட்டை கட்டின்ட்டான். ஒவ்வொரு நகையாக எடுத்தான். கை கவச்சம், கால் கவச்சம், ஒரு ரெண்டு. இப்போ திருடர்களுக்கு சுத்தமாக தங்கமாக இருக்கும்போது ஒரு பெரிய பயங்கரமான ஒரு சந்தோஷம் வருமோ இல்லையா, அப்பா இனிமேல் நம்ம வந்து கொள்ளையடிக்கிற தொழிலை விட்டுருவோம், அவ்வளோ சொத்து இருக்கே, இதில் ஒன்றையும் நம்ம தப்பிச்சிட்டோம்னா நம்ம பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டானா, மூட்டை கட்டின்ட்டான்.
அம்பாளுக்கு நகை பேர்லாம் ஆசை இல்லை, நம்ம தவறாக கருத்தை புரிஞ்சிக்கூடாது. இது ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு. அதில் அம்பாளுடைய தாலியை பார்த்தானா, அது ஒரு அதை அப்படி கையால் பார்க்குறான். திருடன் வந்து அவன் அப்படி எடுத்து அப்படி கையால் பார்க்கும்போது, ஆஹா, இதை விட்டுட்டு போகலாமா, இவ்வளோதும் இப்போ கவச்சமே இருக்கே, இதை விட பெருசாலாம் எடுத்துகிட்டு இருக்கான், அதெல்லாம் விட்டுட்டு இந்த தாலியை பார்த்து அப்படி எடுத்த உடனே அந்த தாலியில் அவன் கையை பட்டு இப்படி தூக்கி பார்த்த உடனே அந்த கோயில் நிர்வாக அதிகாரி, பழைய காலத்து நிர்வாக அதிகாரி, அவர் சொப்பனத்தில் அவருடைய பேத்திக்கு அம்பாளோட பேரை வச்சுருக்கார். அவருடைய பேத்தி, அவளுக்கு வந்து ஒரு 4-5 வயசு இருக்கும். அவர் அந்த ஊர் தர்மகர்த்தா, அந்த கோயிலுக்கு உண்டானவர். அந்த அம்பாளுக்கு பேரை வச்சுருக்கார். அந்த பேத்தி மாதிரி போய், ஏண்டா என் தாலியை தொட்டு பார்க்குறான், தூங்கிட்டு இருக்கியே நீ அப்படின்னு கேட்குறார் சொப்பனத்தில். அவர் கண்ணை போட்டு அப்போ தான் ராத்திரி 12 மணி. அவர் என்ன பண்ணுவார், என்னடா பேத்தி அப்படின்னா பேத்திக்கு இன்னும் கல்யாணமே பண்ணலையே நம்ம, என் தாலியை தொட்டு பார்க்குறான்னு கேட்குறாளே அப்படின்னோடனே திருப்பி படுத்துட்டார். தண்ணியை குடிச்சு திருப்பி தூங்கி விட்டார். திருப்பி திருப்பி போய் கேட்குறாளாம், ஏண்டா நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நீ கேட்க மாட்டேங்கிறியடா அப்படின்னு அம்பாள். உடனே அவர் மனசு சரியில்லாமல் பக்கத்தில் உள்ள எல்லாரையும் எழுப்பி விட்டு, எனக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இந்த மாதிரி அம்பாள் இப்படி சொல்கிறான்னொன்னே டக்குன்னு குருக்களை கூப்பிடு அப்படின்னு கதவை தட்டி குருக்களை கூப்பிட்ருக்கான். ஐயே இது அம்பாளாச்சு, ஏதோ உள்ளுக்குள்ளே யாரோ சாமியை தொடரா போல இருக்குது, அதனால தான் அவன் தொடரான் அப்படின்னு அம்பாள் சொல்கிறா, கதவை திறந்து பார்க்கணுமே அப்படின்னா, அப்போ ராத்திரியில் கதவு திறக்கிறதுங்கிறது ஒரு பிராயச்சித்தம் பண்ணி திறக்கணும். அதனால் அதெல்லாம் பண்ணலாம், நீங்கள் உடனடியாக எல்லாரையும் ஊரை கூட்டி உடனே தர தரன்னு எல்லோரும் சத்தம் போட்டு குருக்கள் சொன்னதுனால கதவை திறந்துட்டா. ஆனால் இந்த மாங்கல்யத்தை இப்படி தொட்டான் பாருங்கோ, அப்படி தொட்டவொன்னா அவனுக்கு கண்ணு தெரியாத போயிடுதான். அது வரைக்கும் அவனுக்கு தெளிவாக இருந்திருக்கான். இந்த அம்பாளுடைய மாங்கல்யத்தை அப்படி தொடர பொழுது அவனுக்கு கண்ணு தெரியாத போயிடுது. அவன் என்ன பண்ணியிருக்கான், அப்படியே நிற்கிறா. இவா எல்லாரும் அதுக்குள்ளே சொன்னதுனால எல்லாரும் உள்ளே வந்துட்டா, எல்லாரும் கோயில் உள்ளே வந்துட்டா. இப்போ ஒரே விசாரம். ஆனால் அந்த இடத்துல அப்படியே கட்டி வச்சபடி இருக்குது. இந்த கவச்சம்லாம் அப்படியே கட்டி வச்சுருக்கான், தங்க கவச்சம்லாம் கட்டி வச்சுவிட்டு கண்ணு இந்த மாங்கல்யத்தை தொட்டதுலேருந்து அவனுக்கு கண்ணு தெரியல. கவச்சத்தை கட்டும் போதெல்லாம் தெளிவாக தான் இருந்திருக்கான், கட்டிலாம் வச்சுருக்கான். மாங்கல்யங்கிறது அவ்வளவு சிறப்பு அணிங்கிறதுக்கு சொல்கிறேன். சிலப்பதிகாரத்தில் கூட அணி இழை நீங்களாகன்னு சொல்லுவாங்க, அணி இழைன்னு சொல்லுவாங்க, இழையணி இழையணி நீங்களாக. அந்த மாதிரி சொன்ன உடனே உடனே அந்த தர்மகர்த்தா வந்தோடனே பார்த்தாராம். அப்படின்னு பார்த்தோன்னே அவர் கண்ணு தெரியாமல் அப்படி நிற்கும்போது அவரே பிரார்த்தனை பண்ணிட்டாராம், அவனுக்கு கண்ணை கொடுத்துருமா தாயே அப்படின்னாராம். அந்த திருடனை கூப்பிட்டாராம், இது என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கோ, அந்த அம்பாளுடைய மாங்கல்யத்தை தானே தொட்ட, அதில் எவ்வளவு எடைக்கு உண்டான தங்கமோ நான் உன்கிட்ட தரேன், நீ போய் சர்வக்ஷேமமாக இரு, உன்னால் நான் இன்றைக்கி அம்பாளை பார்த்தேன், இந்த கவசம்லாம் நான் வாங்கி சாத்தினது தான் நீ எடுத்துன்னு போனாராம். இதை மாதிரி ஒரு அதிசயத்தை பார்க்க முடியுமா? அதே மாதிரி அவன் சொன்னான், நான் ஐயா நான் திருடணுங்கிற எண்ணத்துக்கு வரல, வறுமை என்னுடைய விஷயம், நான் திருடுறேன், அதனால் எனக்கு அம்பாள் வந்து இப்படி பிரத்யட்சமாக எனக்கு காட்சி கொடுத்துருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க இத்தனை பேரையும், எனக்கு இங்கே ஒரு மெய்காவல் வேலை கொடுங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு நான். அவ்வளோ அற்புதம் பாருங்க. இது மாதிரி நேரடியாக அம்பாள் பேசக்கூடிய, அதனால் சங்கை இல்லாதொளிரும் மாங்கல்ய தாரணம் அப்படின்னு அந்த வரிகளை நினைக்கிற போது நாம் நினைக்க வேண்டியதாக இருக்குது. மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை பார்ப்போமா? கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும், கருணை பொழி விழிகளும் விண்முகில்கள் வெளிரனக் காட்டிய கரும் கூந்தலும், சங்கையில்லாதொளிரும் மாங்கல்ய தாரணம் தங்கு மணிமிடரும் மிக்க சதுர்பெருகும் துங்க பாசாங்குசம் இலங்கு கரதவமும் விரலணியும் அறவும் புங்கவர்க்கருளமுதம் தரும் அந்தர குசங்களும் புலியும் தவ நபிநூபுரம் புங்கவர்க்கருளமுதம் அந்தர குசங்களும் பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே போற்றியென வாழ்த்த விடைமேல் மங்கள மிகுந்தனின் பதியுடன் வந்து அருள் செய் வளரு திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.